Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய பேர் மாடி தோட்டத்தில் போட்டிருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டு உங்களுக்கு நிறைய காய் வரணும் அப்படின்னா என்ன உரம் கொடுக்கலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய மாடி தோட்டத்தில் இப்போதைக்கு எந்த வெஜிடபிள்ஸும் இல்லை. ஆனால் ரெண்டே ரெண்டு பழச்செடி இருக்குது. அது வந்து மாதுளையும் அதுக்கப்புறம் கிர்னி பழமும் அது ரெண்டுமே இருக்குது. அது வந்து எப்படின்னா, இப்போ நான் மற்ற செடிங்களுக்கு உரம் போடுவேன் இல்லையா, போடும்போது அந்த செடிங்களுக்கு போடும்போது நல்ல ஒரு ரிசல்ட் இருந்தது. நிறைய பூக்கள் பூத்துது. எனக்கு வந்து மாட்டு சாணம் அப்புறம் ஆட்டு தோல் உரம் அது ரெண்டுமே கிடைக்காதுன்ற ஒரு ரீசன்னால தான் என்னால் வந்து காய்கறி செடி அதிக அளவில் வளர்க்க முடியல. தக்காளி, கத்திரிக்காய் அதெல்லாமே போட்டோம் அப்படின்னா இப்போ நான் வந்து வெஜிடபிள் வேஸ்ட் மட்டும் போட்டு அதை வளர வைக்க முடியாது. அது கூட வந்து சீக்கிரம் மக்குறதுக்காக மாட்டு தொழு உரமும் போட்டால் தான் அந்த வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் மக்கும். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து அந்த மாட்டு சாணம் கிடைக்காத அந்த காரணத்தினால மட்டும்தான் என்னால் வந்து மாடியில் காய்கறி தோட்டம்லாம் எதுவும் போட முடியல. இப்போதைக்கு வெறும் ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் நான் வச்சிட்ருக்கேன். ஸோ நமக்கு வந்து பூக்கள் பார்க்கும்போதே ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். அதுக்கப்புறம் சரி, இந்த பூவும் வந்து நம்ம சாமிக்கு போடுறோம். இப்போ வாரம் வாரம் வெள்ளி செவ்வாய் பூ வாங்குறதுக்கே ஒரு செலவாகும். மாடியில் வைக்கும்போது அந்த செலவை வந்து நம்ம மிச்சப்படுத்தலாம். அதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது வெளியே போனோம் அப்படின்னா தலையில் கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு பர்பஸ்க்காக தான் இப்போ மாடியில் வந்து செடி வச்சுருக்கேன் நான். ஸோ நீங்கள் வந்து என்ன உரம் போட்டால் நிறைய பூக்கும் அப்படின்னா, யூரோ கோல்டு, போன் மீல், அதுக்கப்புறம் சீவீட் ஃபர்டிலைசர், இந்த மூணுத்துக்கும் அவ்வளோ அதிகமான ஒரு பூக்கும் திறன் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் காய்கறிகளுக்கும் இதை போடலாம், ஒன்றுமே ஆகாது. ஸோ இது மூணுமே ஆர்கானிக் உரம் தான் நான் சொல்லுது. ஆர்கானிக் போன் மீல் நான் காமிச்சிருப்பேன், ஆர்கானிக் போன் மீல், அதுக்கப்புறம் ஆர்கானிக் சீவீட்லாம் ஆர்கானிக் தான், யூரோ கோல்டும் ஆர்கானிக் தான். இது மூணுமே நீங்கள் போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் செடியில் சீக்கிரமாக தளிர் வரும், சீக்கிரம் மொட்டுக்கள் வரும், அதுலேருந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இப்போதைக்கு மாதுளைக்கும் அதுக்கப்புறம் கிர்னி பழம் அது ரெண்டுத்துக்கும், ஏன்னா அது ரோஜா செடிக்கு நடுவில் இருந்தோன்னே இதுக்கு போடும்போது அதுக்கு போட்டு விடுவேன். ஸோ ஒரு நல்ல ரிசல்ட்டாக இருந்தது. அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் கத்திரிக்காய், தக்காளி அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காய்க்கலை, அதுக்கப்புறம் நோய் வந்து அதிகமாக வருது உங்கள் செடிகளில் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த உரம் போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் மழை பெய்யுது, மழை பெய்கிற டைம் மோஸ்ட்லி கட் பண்ணவே கட் பண்ணாதீங்க செடி. இப்போ நான் அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ரொம்ப மழை பெய்யுது அப்படின்னா நீங்கள் கட் பண்ணாதீங்க. ஏன்னா தான் நம்ம சாஃப்ட் ஃபங்கி சைடு வச்சாலும் ரொம்ப மழை பெஞ்சதுன்னா அப்படின்னா அது கரைஞ்சி வெளியே போக வாய்ப்பு இருக்குது. நம்ம செலட்டை போட்டோன்னா ஓரளவுக்கு சேஃபாக இருக்கும். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரொம்ப மழை பெய்யும் போது கட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கிருணி பழம் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்கள். இது வந்து நான் கொடி கூட கட்டி விடவே இல்லை, ரோஜா செடி கூட தான் இருந்தது. 10 நாளைக்கு ஒரு தடவை நான் ஏதாவது ஒரு உரம் போட்டுகிட்டே இருந்தேன் இல்லையா. ஸோ அந்த உரத்தில் யூரோ கோல்டு ஒன்று போட்டேன். அதுக்கப்புறம் சீவிடு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் காமிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் போன்மீல், இந்த 3 தான் எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசெண்டாக நான் போட்டுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் எவ்வளோ நல்லா பெருசாக வளருதுன்னு பாருங்கள். ஸோ இன்னொன்று வந்து வாட்டர் கேனில் வச்சேன். அது இந்த அளவுக்கு எனக்கு பெருசாக வரல. அது வந்து வெஜிடபிள் வேஸ்ட் மட்டும் போட்டு வச்சுருந்தேன் அந்த செடியில். ஸோ அந்த கிருணி பழம் இந்த அளவுக்கு பெருசாக வரல. இது வந்து கொடி என்னால் கட்ட முடியல. அந்த ரோஜா செடியிலே படர்ந்து அந்த கிருணி பழம் அவ்வளோ பெருசாக சீக்கிரமாக பெருசாகிருச்சு. அதனால தான் நல்ல உரம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். மாதுளையும் நிறைய பூத்துருக்கு, இனிமேல் அது பிஞ்சு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து இந்த வெறும் காய்கறி மட்டும் வச்சாலும் உங்களுக்கு பாலினேஷன் நடக்காது. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ரோஜா செடிகளும் நிறைய நடுவில் வைங்க. அந்த மாதிரி ஸ்மெல் வர மாதிரி நாட்டு ரோஸ் இருக்கும் இல்லையா, நாட்டு ரோஸ், அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ், ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ், அப்புறம் ஜாதி, இந்த மாதிரி நல்லா ஸ்மெல் வர்ற மாதிரி பூக்கள் நறுமணம் வந்தது அப்படின்னா வண்டு பட்டாம்பூச்சி எல்லாமே தேடி வரும். உங்களுக்கு நிறைய விளைச்சல் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி பூக்கள் பூக்கிற மாதிரி செடிகள் நீங்கள் வைங்க மாடி தோட்டத்தில். இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது தான் உங்களுக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். பிஞ்சுகள் நிறைய வரும். அதில் ஆண் பூ பெண் பூ ரெண்டுமே வரும். பிஞ்சுகள் நிறைய பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த உரங்கள் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கி போடுங்க.
எல்லாம் பறிச்சாச்சு.
இந்த ஜாதி பூ வந்து இன்றைக்கி பூத்த பூ தான், எல்லாமே பறிச்சுட்டேன். இதில் வந்து 2 வண்டுகள் இருக்கும் பாருங்கள். ஸோ அதனால தான் இந்த மாதிரி வாசனை உள்ள பூவை வைங்க அப்படின்னு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.